வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நெல்லிக்காய் ஜுஸ் அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி ட்ரிங்காக இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின்கள், நார்சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் வந்து நிறைந்திருக்கின்றன. தொடர்ந்து சிறிதளவு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது உடலுக்கு வேண்டிய அனைத்து சத்துக்களுமே கிடைக்கப்பெற்று உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் பெற்று எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பாதுகாத்துக்கலாம். உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். ஸோ நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜூஸில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். தலைமுடி பாதுகாப்பு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். மனிதர்களினுடைய தலைமுடி முகத்திற்கு அழகான தோற்றத்தை தருவதோடு மட்டுமில்லாமல் உச்சம் தலையை வெப்பம் மற்றும் காயப்படுவது போன்றவற்றிலிருந்து பாதுகாக்கக்கூடிய கவசமாக இருக்குது. ஸோ தலைமுடிகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு விட்டமின் சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட வேண்டியது அவசியம். நெல்லிக்காய் ஜூஸ்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தினமும் காலை வேளைகளில் நெல்லிக்காய் ஜுஸ் அருந்தும் போது, தினமும் ஒரு நெல்லிக்காய்களை எடுத்துக்கொள்ளும் போது விட்டமின் சத்துக்கள் அனைத்துமே கிடைக்கப்பெற்று தலைமுடி ஆரோக்கியமாக வளர ஆரம்பிக்கும். இயற்கையான பளபளப்பு தன்மையை தலைமுடிக்கு நெல்லிக்காய் ஜூஸும் நெல்லிக்காயும் கொடுக்கும். பொடுகு, பேன் தொல்லை இதெல்லாம் உங்களுடைய தலைமுடியில் ஏற்பட்டிருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நெல்லிக்காய் ஜுஸ் தான். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த பொடுகு, பேன் தொல்லை வந்து ஏற்பட்டிருந்தாலும் அதை நீக்கிக்கலாம், ஏற்படாமலும் தடுக்கலாம். மேலும் தலைமுடி உதிர்ந்த இடத்துல மீண்டும் முடிகளினுடைய வேகமான வளர்ச்சியை நெல்லிக்காய் ஜுஸ் தூண்டும். மிக இளம் வயதிலேயே இளநரை, பித்தநரை இதெல்லாம் ஏற்படும் இல்லையா, இதெல்லாம் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் ஏற்பட்டிருக்கூடியதை மிக விரைவில் வந்து குணப்படுத்திக் கொள்வதற்குமே நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதனால் நமக்கு அடர்த்தியாக வளரக்கூடிய, கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பு நமக்கு இருக்கும். உடல் எடை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறையிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். அனைவருமே தங்களுடைய வயது மற்றும் உயரத்திற்கேற்ற உடல் எடையை கட்டி காப்பது அவர்களுடைய ஆரோக்கியத்திற்கு பேருதவியாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய வயது மற்றும் உயரம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உடல் எடையை வச்சுக்கணும். அதுதான் ஆரோக்கியமும் கூட. அதுதான் பாடி மாஸ் இன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பாடி மாஸ் இன்டெக்ஸ் வந்து நம்ம கரெக்டான லெவலில் இருக்கணும். உடல் எடையை வந்து குறைக்க நினைக்கிறவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து மிக்க எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து அதிகம் இருக்குது. தொடர்ந்து காலையில் 20லேருந்து 30 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜுஸ் வந்து சாப்பிடுபவர்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து உணவில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் உடலில் படிந்து எடை அதிகரிக்கிறதை தடுத்து உடல் எடையை குறைக்குது. உடலில் ஏற்கனவே இருக்கக்கூடிய அதிக கொழுப்பு சத்துக்களையுமே நெல்லிக்காய் ஜுஸ் வந்து கரைத்து அதை உடலுக்கு தேவையான சக்தியாக மாற்றி உடல் எடையை வந்து நமக்கு குறைக்கும். அதாவது உடல் எடையை நம்ம குறைக்கணும்னா நம்ம எப்போதுமே கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய, ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ நெல்லிக்காயெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதில் வந்து கலோரிகள் குறைவாக இருக்குது. இது வந்து பசியை கண்ட்ரோல் பண்ணும். ஏற்கனவே நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நம்மளுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கொழுப்புகளை கரைத்து நமக்கு ஆற்றலாக மாற்றி நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைச்சி கொடுக்கும்.
எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். ஸோ அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகிறதுக்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகம் சாப்பிடணும். அதனால் நீங்கள் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் எனப்படும் செல்களினுடைய செயல்பாட்டை இது வெகுவாக குறைக்கும். ஸோ இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற இந்த செல்கள் தான் எலும்புகள் வலுவிழந்து போவதற்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதனால் இந்த செல்களை நீக்கிக்கிறதுக்கு நீங்கள் எலும்பு ஜுஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி, இந்த மாதிரி எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் நலமோடு இருக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுக்கு எலும்புகளில் வீக்கம் ஏற்படாது, மூட்டு வலி ஏற்படாது, உங்களுக்கு எலும்பு தொடர்பான பிரச்சனைகளே இருக்காது, ஸ்ட்ராங்கான உடல் வடிவமைப்பு கிடைக்கும். கண் பார்வை தெளிவு பெறுவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் வந்து எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாகும். கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையிலான பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலத்தில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்குது. ஸோ கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜுஸ் தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய கருவிழிகளினுடைய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை நெல்லிக்காய் ஜுஸ் குறைக்கும். ஸோ கடுமையான ஊட்டச்சத்து பற்றாக்குறையால் கண் பார்வை திறனை வந்து மங்கி போய் கொண்டிருக்கிறவங்கெல்லாம் அந்த கண் பார்வை திறனை மீட்டு கொள்வதற்கும் கண் பார்வையை கூர்மைப்படுத்தி கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கெல்லாம் நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். மூளை செயல்திறன் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். நமது மூளையை சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் போகிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். ஸோ ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய உணவுகளை சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வேகம் எடுக்கும். நெல்லிக்காய் ஜூஸில் நமது ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஸோ மூளைக்கு இதனால் சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் அருந்துபவர்களுக்கு சிறந்த மன ஒருமைப்பாடு ஏற்படுகிறது. மேலும் நமது ஞாபக சக்தியுமே அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர் போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது குறையும். மூளை வளர்ச்சி கொன்றக்கூடிய ஆபத்தையுமே நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம்ம தடுத்துக்கலாம். ஸோ அதனால் மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கும். சுவாச நோய்கள் தீர்வதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்கு. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் நிறைந்திருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக குணப்படுத்துது. காச நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனையெல்லாம் குறைந்து சீராக சுவாசிக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் ஹெல்ப் பண்ணும். மேலும் நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே நெல்லிக்காய் ஜுஸ் வந்து நமக்கு அழித்து உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து செய்து அதனால் சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதயம் சார்ந்த பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஸோ ஆர்த்திரோக்ளேரோசிஸ் அப்படின்ற பிரச்சனை என்னன்னா, நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் ரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு வந்து படிஞ்சு போய் அந்த ரத்த நாளத்தில் சுலபமாக ரத்த ஓட்டம் செல்வதை குறைச்சி இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய குறைபாடாக இருக்கக்கூடியது தான் இந்த ஆர்த்திரோக்ளிரோசிஸ். ஸோ நெல்லிக்காய் ஜுஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் அப்படின்ற வேதிப்பொருள்லாம் அதிகம் இருக்குது. இது நமது உடலில் இருக்கக்கூடிய ரத்த நாளங்களில் கொழுப்பு, அந்த கொலஸ்ட்ரால் வந்து படியாமல் பாதுகாக்கும். ஸோ அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் படியாமல் இருக்கிறதால ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்த ஓட்டத்தை அனுப்பும். இதனால் இதயத்திற்கு போதுமான அளவு ரத்த ஓட்டம் கிடைக்கும் போது இதய துடிப்பு சீராக இருக்கும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பலவிதமான பிரச்சனைகள், இதய தமனிகள் வீக்கம் அடைவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற இதயம் சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். ஸோ அதாவது ரத்த நாளங்களை கெட்ட கொழுப்புகள் படியாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கலாம். சரும நலத்திற்கு சிறந்த ஒரு எனர்ஜி ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜுஸ் இருக்குது. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்துமே வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய வறட்சி தன்மையை நெல்லிக்காய் ஜுஸ் நீக்கும். சருமம் பளபளப்பு தன்மையை நெல்லிக்காய் ஜுஸ் வந்து கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு முகப்பருக்களை நீக்கி தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு ஒரு இளமையான தோற்றத்தை கொடுக்கும். ஸோ நம்மளுடைய ஏஜ் வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம எங்கே தெரிய ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸும் நெல்லிக்காய் நம்ம வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் எனப்படும் தோல் வெளுத்தல் குறைபாடு ஏற்படாமல் தடுக்கிறதுல நெல்லிக்காய் ஜுஸ் வந்து சிறப்பாக செயல்படும். ஸோ நம்ம தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸையும் தினமும் ஒரு நெல்லிக்காயும் எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னாலே நம்மளுடைய சருமத்தில் வந்து இருக்கக்கூடிய அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள் அனைத்தும் வெளியேற்றப்பட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமம் கிடைக்கும். போதுமான அளவுக்கு நீரேற்றம் கிடைக்கிறதுல சருமத்தில் வந்து சுருக்கங்களும் வந்து நமக்கு தென்படாது, வயதான தோற்றமும் நமக்கு இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா தொடர்ந்து நெல்லிக்காய் ஜுஸ் எடுத்துக்கோங்க. தினமும் ஒரு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. நிறைய நன்மைகளை பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.